அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற 24ஆம் தேதி இதை செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் வருடத்தில் எத்தனையோ அமாவாசை வந்தாலும் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு கர்மாவை நீக்கக்கூடிய முன்னோர் வழிபாடான அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் எப்பேற்பட்ட மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, பொதுவாகவே அம்மனுக்கு உகந்த மாதமாக பார்க்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசை என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும். ஏனென்றால் வருடத்தில் 12 அல்லது 13 அமாவாசைகள் வந்தாலும் கூட ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலயா அமாவாசை என்று சொல்லக்கூடிய புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளும் சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆடி அமாவாசை தினத்தன்று பித்ருலோகத்திலிருந்து முன்னோர்கள் நாம் வசிக்கக்கூடிய இந்த பூலோகத்தை வரக்கூடிய அமைப்பை நோக்கி பயணிக்கிறார்கள். மகாலய அமாவாசை என்று முன்னோர்கள் பூலோகத்தில் வாசம் செய்கின்றனர். தை அமாவாசை என்று பூலோகத்திலிருந்து மீண்டும் பித்ருலோகத்திற்கு புறப்படுகின்றனர். இப்படி மிகவும் முக்கியம் வாய்ந்த இந்த மூன்று அமாவாசைகளிலும் முன்னோர் வழிபாடு தர்ப்பணம் சரியான முறையில் கொடுக்கும் போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சங்கடங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை அதீதமாக சந்தித்து வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் இந்த ஆடி அமாவாசை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் பிதுர்காரகன் என்று அழைக்கக்கூடிய சந்திரனும் மாதுர்காரகன் என்று அழைக்கக்கூடிய சந்திரனும் பிதுர்காரகன் என்று அழைக்கக்கூடிய சூரியனும் இணைந்து குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்தும் போது இந்த ஆடி அமாவாசை தினமானது வருகிறது. இந்த அமாவாசை தினம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நல்ல காரியங்களுக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். ஆடி மாதத்தில் பெரும்பாலும் சுப நிகழ்வுகள், திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள், வீடு பால் காய்ச்சுதல் போன்றவை நடத்த முடியவில்லை என்றாலும் இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று மிகவும் வலுவாக வாஸ்து பூஜை செய்வதற்கு ஏற்ற ஒரு நாளாக வாஸ்து பகவான் விழிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான கட்டிட வேலை, மிகப்பெரிய அளவிலான வாஸ்து பூஜைக்கு ஏற்ற ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. வருடத்தில் எத்தனையோ வாஸ்து நாட்கள் வந்தாலும் கூட இந்த ஆடியில் வரக்கூடிய வாஸ்து நாள் என்பது மிகப்பெரிய அளவில் பெரிய வாஸ்தாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது ஆடி அமாவாசையை தொடர்ந்து ஆடிப்பெருக்கு உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் வரக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவறாமல் ஆடி அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும்.
சொத்துக்கள் மட்டுமல்ல, சொந்தங்களுக்கிடையே இருக்கக்கூடிய மன வருத்தம் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சியை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக இந்த ஆடி அமாவாசை விரத வழிபாட்டின் பலன்களாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை உறுதியாகவே இந்த ஆடி அமாவாசை எடுத்து காட்டுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று கிரகநிலைகளின் அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது ஜென்மத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறாருங்க. முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் கர்மத்தில் திருக்கணிதத்தின்படி வலம் வருகிறார். சனி வாக்கியத்தின்படி 9இல் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். தைரியஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் செவ்வாயும் இணைந்து வலுப்படுத்துவது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. செவ்வாய் இதற்கு பிறகு வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவான அமைப்பில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். தனஸ்தானத்தில் வித்யாகாரகரான புதனும் இணைந்திருக்கிறார். வக்ர நிவர்த்தி பெற்று வலுவான அமைப்பில் வலம் வருகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் தனஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகம் நிறைந்திருப்பதோடு பல்வேறு வகையான தடைகள் தவிடுபடியாகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணம் ஆடி அமாவாசை வலுவாக உங்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆடி அமாவாசை வழிபாடு தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து அதன் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த வழிபாட்டை மேற்கொள்வதற்கு அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைக்கு சென்று எள்ளும் நீரும் இணைத்து தர்ப்பணம் சரியான முறையில் கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு விரதம் இருக்க வேண்டும். முழுமையாக அன்றைய தினத்தில் விரதம் இருந்து இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம், குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் தவறாமல் நிச்சயமாக காகத்திற்கு உணவளிப்பது நல்ல பலனை நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் பெற்றுத்தருங்க. முன்னோர் என்று பாகிக்கக்கூடிய காகத்திற்கு உணவளிப்பதால் பல்வேறு வகையான தோஷங்கள் சிரமங்கள் விலகும். குறிப்பாக 21 தலைமுறைகள் இருக்கக்கூடிய பித்ருதோஷம் நீங்கி உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் சிறப்பான வாய்ப்பு உறுதியாகவே கிடைக்கும். எனவே பல வகையில தடை தாமதம் சிக்கல் சிரமம் என்று பல பிரச்சனைகளை அதீதமாக சந்தித்து வந்த உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அவற்றில் மிக சிறப்பான மாறுதலையும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சந்திப்பதற்கான நிறைவான யோகம் கிடைக்கும். எனவே சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் தவறாமல் மற்றவர்களுக்கு ஏதேனும் உங்களால் இயன்ற சிறு அன்னதான உதவியாவது செய்யுங்கள். அப்போது மிகப்பெரிய அளவிலான மகத்தான புண்ணியமும் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த வருடத்தில் வருகின்ற ஆடி அமாவாசையானது ஆயிலிய நட்சத்திரம், அதிலும் குறிப்பாக பெருமாளுக்குரிய நட்சத்திரத்தில் வருவது இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இதை செய்து தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான நற்பலன்களை பெற்றுக்கொள்வது உங்களது கையில்தான், மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே தாய் தந்தை இல்லாத ஆண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நிச்சயம் அவசியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தாய் தந்தை இல்லாத பெண்கள் சகோதரர் இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. கணவர் இருக்கும் போதும் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை தவிர்த்து விட வேண்டும். குழந்தை இல்லை, ஆனால் அதே சமயம் கணவரும் இல்லை என்றால் இந்த வழிபாட்டை பெண்கள் மேற்கொள்ளலாம். அப்போது அவர்களுடைய வாழ்வில் நினைத்த காரியம் நினைத்தபடியே சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை முறையாக விரதம் இருந்து மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த பலன் கிடைக்கும். இந்த வழிபாட்டை செய்ய இயலாதவர்கள் நிச்சயமாக அன்றைய தினத்தில் தவறாமல் விரதம் இருப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக கைகூட வேண்டும் என்றால் தவறாமல் அன்றைய தினத்திற்கு வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள், விலங்குகளுக்கு உங்களால் இயன்ற ஏதேனும் சிறு உதவியை செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் அன்னதானம் உதவி செய்வது இரட்டிப்பு நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே மிக பெரிய அளவிலான மாறுதல் உங்களை தேடி வரும். தவறவிடாமல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இதை செய்து உங்களுடைய வாழ்வில் அற்புதமான மாற்றத்தை உருவாக்கி கொள்ளுங்கள் மிதுனராசிக்காரர்கள். அப்போது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும்.